ச்சே, உரைச்சு உரைச்சு ஊத்துனாலும் இந்த அத்தைக்கு புத்தி மட்டும் தெரியவே மாட்டேங்குது. செருப்படி பட்டாலும் திருந்த மாட்டேன்னு சொன்னா என்ன பண்றது? எம்பிட்டு தூரம் படிச்சு படிச்சு சொன்னோம், வேணா அந்த அலமேலம்மா வீட்டுக்கு போவேணான்னு சொல்ல சொல்ல கேட்காம நம்மள ஒரு பொருட்டை கூட மதிக்காம இந்த அத்தை பாட்டுக்கு போறாங்க. போகட்டும், போய் அசிங்கப்பட்டு வரட்டும், நமக்கு என்ன? போய் எம்பிட்டு நேரம் ஆகுது, இன்னும் வேற ஆளை காணுமே. இன்னைக்கு மட்டும் அந்த அலமேலு நம்ம அத்தை கிழவி ஏதாவது சொல்லி இருக்கட்டும், அப்புறம் இருக்கு அவளை உண்டு இல்லைன்னு பண்ணி போடுறேன். ஏற்கனவே மாத்தான மகளும் சேர்ந்து அம்புட்டு அசிங்கப்படுத்தியிருக்காங்க. ஆனா இந்த அத்தை கொஞ்சம் கூட எதையும் கண்டுக்காம மறுபடியும் அங்கேயே போய் நிக்கிறாங்க. என்னத்த சொல்ல? எத்த வாங்க, என்னடா இம்புட்டு நேரமா ஆளை காணமே தேடிட்டு இருந்தேன். என்ன ஆச்சு? யாரும் எதுவும் சொன்னாங்களா அவங்கள? உங்க முகமே வாட்டமா இருக்கு. அப்ப கண்டிப்பா அந்த அலமேலம்மா ஏதோ சொல்லியிருக்கு.
முதல்ல குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாடி.
ஆ, இந்த வரேன்.
அட சுக்கு, வாங்க. இப்பதான் வரீங்களா? என்ன சுக்கு, முகமெல்லாம் ஒரே வாட்டமா இருக்கு?
இப்படி கேளுங்க மாமா, நான் சொல்ல சொல்ல கேட்காம இந்த அலமேலம்மா வீட்டுக்கு போயிட்டு வராங்க. அந்த அம்மா ஏற்கனவே அசிங்கப்படுத்தி அசிங்கப்படுத்தி தான் அனுப்போம். இப்ப மக வேற வீட்டுல இல்லைல்ல, அந்த கடுப்பையும் சேர்த்து அத்தைக்கிட்ட தான் காட்டியிருக்கோம். இதுக்கு தான் நான் போறப்பே படிச்சு படிச்சு சொன்னேன், அங்கெல்லாம் போவேன்னா பேசாம இருங்கன்னு. சொன்னா கேட்டா தானே. நாலு பேருக்கு நல்லது பண்றேன் நல்லது சொல்றேன் ஆவுனா கிளம்புறது, அப்புறம் அங்க சொல்லிட்டாங்க இப்படி சொல்லிட்டாங்கன்னு வந்து வீட்டுல கடந்து அழுது ஒப்பாரி வைக்கிறது, இதெல்லாம் தேவையா சொல்லுங்க? இந்த வாட்டி நான் விட போறதில்ல. அந்த அலமேலம்மாவை என்னன்னு கேட்காம வரப்போறதும் இல்லை. வந்துடுறேன்.
அடி நில்லடி, எதுக்கு ஆவுனா அப்படி கத்திக்கிட்டு கிளம்புறவ? முதல்ல அந்த தண்ணியை கொடு. என்ன ஆச்சு சுக்கு, ஏன் இப்படி உட்காந்துருக்க? அலமேலு வழக்கம் போல ஏதாவது சொல்லிட்டாளா? அதான் இப்படி உடஞ்சு போய் உட்காந்துருக்கியோ?
அப்புறம் அந்த அம்மா நரம்புள்ள நாக்கு மாத்தி இங்க ஒண்ணு அங்க ஒண்ணுமா தானே பேசும். இன்னைக்கு மட்டும் என்ன சும்மா இருந்திருக்கோம்? ஏற்கனவே ஆடும். இன்னைக்கு மகளும் மருமகனும் வேற வீட்டை விட்டு வெளில போயிட்டாங்கல்ல, அதான் சலங்கையை கட்டி விட்ட மாதிரி நல்லா குதி குதின்னு குதிச்சிருக்கோம். அதுக்கு தான் இப்படி வந்து உக்காந்துருக்காங்க. அதுக்கு தான் நான் சொன்னேன் போவேன் நான்.
ஏன் சுக்கு, கொஞ்சம் வீட்டோட இருந்திருக்கலாம்ல, கொஞ்சம் பொறுமையா ஆறப்பட்டு போய் பேசியிருக்கலாம்லடி. எதுக்கு சூடோட சூடா போனேன்? ஏங்க இவ கிடக்குற விடுங்க, இவ சொன்ன எதுவும் நடக்கல. அப்புறம் அலமேலு ரொம்ப அழுதுகிட்டு கிடந்தாங்க. போய் நாலு புத்திமதி சொல்லிட்டு வந்தேன். நான் செஞ்சது தப்பு தாண்டி சுக்குன்னு ஒரே கண்ணீர் விட்டு கதறி.
என்னது அலமேலம்மா அப்படியா சொன்னுச்சு? நம்ப முடியலையே.
அட ஆமாண்டி, அவளை பத்தி உங்களுக்குலாம் தெரியாது. அவ எடுப்பார் கைப்பிள்ள. அவன் மக பேச கேட்டுக்கிட்டு இப்படி நாள் ஆடிக்கிட்டு இருந்தா. இருந்தாலும் நல்லது நாள் உரைச்சு சொல்றவங்க சொல்றப்போ எடுத்துக்கிட்டு தானே ஆகணும். தப்ப உணர்ந்து கண்ணு கலங்கி கதறிட்டா போ. சரிடி சுக்கு, நீ என்ன சொன்ன? ஏங்க நல்லதா நாலு புத்தி வந்து சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். காலையே எப்படியெல்லாம் உன் குடும்பத்துக்கு இருந்தா, ஆனா அவனை வெளியே தள்ளினியே, இதெல்லாம் சரியான்னு கேட்டேங்க. ஏண்டி அவளே நொந்து போய் இருக்கான்னு சொல்ற, இப்ப போய் இதெல்லாம் கேட்கணுமா சொல்லு? இல்லைங்க, எனக்கு அவளை குத்தி காட்டணும்னு ஒன்றும் எண்ணம்லாம் கிடையாது. இருந்தாலும் நல்லதை நம்ம எடுத்து சொன்னாதான் உரைக்கும். ஏன்னா நான் ஒன்றும் வெந்த புள்ளையில வேலை பாய்ச்சணும்னு நினைக்கலங்க. அவளுக்கு சொல்ற விதத்துல சொன்னாதான் புரியும். இல்லைனா பழைய குருடி கதவை திரடின்னு மறுபடியும் மகளை தேடி ஓடினாலும் ஓடி போயிடுவா. அதனாலதான் அவளுக்கு நாலு விதம் நல்லதா சொல்லிட்டு வந்தேன். சரிதான் சரிதான், நீ சொன்னதில் அவ திருந்தினா சரிதான், கண்டிப்பா மாறிடுவாங்க.
சுக்கு சுக்கு, என்ன அலமேலு சத்தமாய் கேக்குது? அடியே சுக்கு,
போச்சு போங்க, அலமேலுக்கு புத்தி தெளிஞ்சு நம்ம வீட்டுக்கு சந்தை போட வந்திருக்குன்னு நினைக்கேன்.
நீ வேற பேசாம இருடி. அவ எதுக்கு வந்தானே தெரியல. வரண்டி அலமேலு.
ஐயையே, என்ன நடக்குதுன்னு தெரியலையே, என்னென்னமோ நடக்குது.
என்ன அலமேலு, வந்தது வராததும் பின்னாடியே வந்திருக்க, என்ன எது என் மேல வருத்தமா? அடி அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான செய்தி சொல்ல தான் வந்தேன். வாமா அலமேலு, உள்ள வா. என்ன நீங்களும் வீட்டில் தான் இருக்கீங்களா? இருக்கட்டும்னே, நான் முக்கியமான சொல்லியா காளைய வீடு வரைக்கும் போறேன்.
காளைய வீட்டுக்கா?
அட ஆமாந்தா, நானும் காளையனை போய் பார்த்துட்டு அவனை கையோட கூட்டிட்டு வரலான்னு இருக்கேன். நெசமா வாடி சொல்றேன்? ஆமாண்டி, இதுல என்ன பொய்யா சொல்ல போறாங்க? சரி அதான் அவன் வீடு வரைக்கும் போறேன், கூட நீயும் வந்தா நல்லா இருக்குமேன்னு.
என்னடா இது, உலகமாக அதிசயமெல்லாம் நடக்குது.
அதுக்கு என்ன, வந்துட்டா போச்சு. ஏங்க நானும் காளையன் தம்பி வீட்டு வரைக்கும் போய் எல்லாரையும் ஒன்னா சேர்த்து வச்சுட்டு வந்துடுறேங்க. அண்ணே கூட்டிட்டு போட்டுமானே? அதுக்கு என்னம்மா, போயிட்டு வாங்க. அப்புறம் என்ன, அண்ணனே சொல்லிட்டாங்க, வா போவோம். ஆ ஆ வா,
ஆஹா, என்ன நடக்குதுன்னு தலையும் புரியல வாலும் புரியலையே. மல்லிகா கிட்ட போய் விஷயம் என்னன்னு கேட்டாதான் சரி வரும். மாமா, நானும் செத்து வெளியே போயிட்டு வந்துட்டுமா?
போயிட்டு வாப்பா. இது எதுக்கு மாமா கிட்ட கேட்டுக்கிட்டு போயிட்டு வா.
ம்.
எனக்கு என்னமோ மனசுக்கு சரியா படலையே. காளைய மறுபடியும் அந்த வீட்டுக்கு போனா சரி, என்ன நல்லதோ அது நடக்கட்டும்.
ஏங்கா இன்னைக்கு தான்க்கா உன் முகத்துல சந்தோஷம் பூரிப்பு எல்லாம் தெரியுது. இருக்காதாடி பின்ன, எம்பிட்டு நாளா காத்து கிடந்த இப்படி ஒரு நாளுக்காக. ம் ஏங்கா வெளியே அடுப்பு பத்த வச்சுட்டு இங்க வந்து மீன் குழம்பு வச்சுக்கிட்டு இருக்க, என்ன கதை? அடி அதுல பெரிய சட்டி வச்சு பிரியாணிக்கு தாளிச்சு விட்டுருக்கேன்டி. அது ஒரு பக்கம் வதங்கிட்டு கிடக்கட்டும். இங்க மீன் வறுவல் மீன் குழம்பெல்லாம் இங்க வச்சு விட்டுருவோம். எல்லாத்தையும் ஒரே பக்கம் செய்யணும்னா நேரம் ஆயிடும்ல. இந்நேரம் அத்தை போய் காலை நம்பிட்ட பேசி கூட்டிட்டு வந்துருவாங்க. நம்ம பாட்டுக்கு நீட்டி நினைச்சுக்கிட்டு இருந்தா வந்த பிள்ளைகளை சாப்பாட்டுக்காக காக்க வைக்க கூடாது டி. ஆமா ஆமா, அதுவும் சரிதான். அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா வச்சா டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும் பாத்தீங்களா? ஆ அதுக்குதான். ஏண்டி அப்புறம் கேட்கணும்னு நினைச்சேன், இந்த நாத்து எங்கடி போனா? வீட்டை விட்டு போனா ஊரை விட்டு போக மாட்டேன்னு தெரு தெருவா அலைஞ்சுக்கிட்டு இருந்தேன். அவ எங்க போனாலும் என்ன ஆனாலும் தெரியல. ஏக்கா சும்மா அவளை நினைச்சு கவலைப்படுறதை நிறுத்து. அவ எங்க போனா உனக்கு என்ன? உன் குடியை கெடுக்கணும்னு பார்த்தா இன்னைக்கு அவ குடியிருக்க இடம் இல்லாம அலைஞ்சுக்கிட்டு கிடக்கா. இதுல நமக்கு என்ன? அவ அவ என்ன போலதான்க்கா வாழ்க்கை. அடுத்தவங்க குடியை கெடுக்கணும்னு நினைச்சா இப்படிதான் தெருவுல பொட்டி பொடிக்கையோட அலையணும். இருந்தாலும் டி இவ பாட்டுக்கு வீடு வீடா தின்ன தனியா போய் உட்காந்துட்டு இருந்தா யாரு மனம் சந்திச்சிருக்கும்? நம்ம வீட்டு மனம் தானே பாவம். பாரு, மூவத்தையும் காளையனும் தங்கச்சியே துரத்தி விட்டானுங்கன்னு நம்மள தானே ஊர் ஜனங்க தப்பா பேசுவாங்க. ஏக்கா ஊர் பேசுவான் பேசு, இவ பண்ற காரியெல்லாம் தெரிஞ்சா ஊரே அவளை தூக்கி போட்டு மிதி மிதி மிதிச்சு விட்டுரும். இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவளுக்காக நீங்க பறிஞ்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கீங்க. அவ கிழக்க இருக்க ஆலமரம் இருக்குல்ல, அதுக்கு அடியில உட்காந்துக்கிட்டு புருஷனும் பொண்டாட்டியும் கதை அடிச்சிட்டு இருக்காங்களாம். ஏண்டி இவ கிளம்பாம இங்க என்னடி பண்ணிட்டு இருக்கா? ஒருவேளை பொழுது இருட்டுறதுக்குள்ள வீட்டுக்கு வந்துருவாளோ? இனிமே இதெல்லாம் கனவுல கூட நடக்காதுன்னு அவளுக்கும் தெரிஞ்சிருக்கும்க்கா. அதனாலதான் ஆலமரத்தடியில உட்கார்ந்து இருந்தவ இப்ப வீட்டை பார்த்து கிளம்பிட்டாளாம். நெசமாவாடி சொல்ற? அவ அப்படியெல்லாம் போறவல்லேடி. என்னன்னு தெரியலக்கா, என் வீட்டுக்காரர் அப்படிதான் சொன்னாரு. எங்க உன் நண்பன் எங்க நடுத்தருல நிக்கிறானா அப்படின்னு நானும் கேட்டு பார்த்தேன். அந்த மனுஷன் சொல்றாரு, அவன் ஏன் நடுத்தருல நிக்கணும், அவனுக்கு என்ன வீடா இல்ல, அவன் அவன் ஆத்தா வீட்டுக்கே போயிட்டாங்கிறாரு. என்ன கதைன்னே ஒன்றும் தெரியலக்கா. சரி விடு, இனிமையாவது புத்தி வந்து பொழைச்சா சரி. என்ன சொல்ற? ஆமாக்கா ஆமாக்கா, அதுதான்க்கா சரி. சரி இங்கே நின்று குழம்பு கொதிச்சோன்னே ஆஃப் பண்ணு. நாங்கள் பிரியாணிக்கெல்லாம் வச்சிருக்கோம் பத்தியா, அதை போய் தாளிச்சு விட்டுட்டு கறி அள்ளி போட்டுட்டு வரேன்டி. சரி நீங்க போயிட்டு வாங்க, நான் இதை பாத்துக்கிறேன். இந்த அக்கா திருந்தவே திருந்தாது போல. தனக்கு கெட்டது நினைக்கிறவங்களுக்கும் நல்லதே நினைச்சுக்கிட்டு உக்காந்துருக்கு. ஊர் என்ன சொல்லும், உறவு என்ன சொல்லும்னு. யார் என்ன சொன்னா என்ன, நம்ம கிட்ட அஞ்சு காசு இல்லைன்னா எவனும் வந்து பக்கத்துல நிக்க மாட்டான். காசு பணம் இருந்தாதான் சொந்த பந்தமாவது சாதி ஜனமாவது. இதெல்லாம் எங்க இந்த அக்கா அப்படி பயந்து பயந்து காலத்துக்கும் வாழ வேண்டியதுதான். அடடா, பிரியாணி வாசம் மூக்கு துவைக்குதே. ம், நல்லா வந்திருக்கு. இருந்தாலும் ருசி பார்த்தா நல்லா இருக்கும். இந்நேரம் பார்த்து வசந்தியும் உள்ள இருக்கா, எவ்வளவு வந்தா நல்லா இருக்குமே. உமா இருந்தானா இந்நேரம் சுத்தி சுத்தி வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்த்திருப்பா. இப்ப யாரை கூப்பிட்டு சாப்பிட சொல்றது?
மல்லிகாக்கா,
அடியே நெடுவாளி வந்துட்டியா? அப்பாடா, எவ்வளவு ஒருத்தி வருவீங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நல்ல வேளை நீயே வந்துட்ட. வா வா.
ஏக்கா எம்புட்டு பெரிய விஷயம் என்கிட்ட சொல்லாம செஞ்சிட்டீங்க.
என்ன தெரியும் சொல்லல, உன்கிட்ட தான் காலையிலே போனை போட்டு வீட்டுல பிரியாணி செய்யறேன், வீட்டுல ஒன்றும் செய்ய வேணாம் வந்துட்டடி. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வேற சேர்த்து எடுத்துட்டு போன சொன்னோம்ல, இப்ப என்னமோ பிரியாணின்னு உன்கிட்ட சொல்லாத மாதிரி நான் என்னது ஏதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏக்கா சோத்தை உடுக்கா, அதை விட முக்கியமான விஷயம்.
என்னடி அப்படி முக்கியமான விஷயம், தலை போற விஷயம் என்கிட்ட வந்து இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கவ?
இங்க பாரு, என்கிட்ட சும்மா மறைக்கலன்னு நினைக்காத, எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் வந்திருக்கேன்.
அடியாத்தி, வாங்கிட்ட மறைச்சு எனக்கு என்னடி ஆக போகுது? என்னது கழுது சொல்லு, எனக்கு ஆயிரம் வேலை இருக்கு. உள்ள மீனை வேற போய் பொரிச்சு வைக்கணுமடி.
வா, பிரியாணி மீன் எல்லாம் இருக்கோ, ஆனா சொல்றதுக்கு தான் உனக்கு மனசு இல்லை.
என்னத்தடி சொல்ல சொல்ற? உன்கிட்ட தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு மட்டனு பிரியாணி, சில்லி சிக்கனு, மீன் குழம்பு, மீனை வறுத்து வச்சிருக்கோம்ல, வேற என்ன வேணும்? அவிச்ச முட்டையும் இருக்கு, வேற ஏதாவது வேணும்னா சொல்லு. உன்கிட்ட மறைக்க என்ன இருக்கு சொல்லு.
ஐயோ அக்கா, சோறு சோறு சோறு, அதை விட்டு தள்ளு. நான் கேட்க போறது, உன் மாமியாரு எங்க போயிருக்கு? காளையன் வீட்டுக்கா?
அட ஆமாண்டி, அது தெரியாதா உனக்கு?
நீ தான் என்கிட்ட சொல்லவே இல்லையே.
அட ஆமாண்டி, அவசரத்துல போனை வச்சுட்டேன் பத்துக்க. சாப்பிட வாடி அப்படின்னு சொன்னேன், என்ன ஏதுன்னு சொல்லல பத்தியா? ஏன் தப்பு தாண்டி, போன்ல பேசுற விஷயம் இல்லை, நேரில் வரட்டும் சொல்லிக்கலாம்னு நினைச்சேன். என் மாமியா மனசு திருந்திருச்சாண்டி. அதான் காலை என்னோட கையோட வரேன்னு தம்பியை கூப்பிட போயிருக்கு. அதுக்காக தான் வீட்டில் இன்னைக்கு தடபுடலாம் விருந்து ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம்.
எக்கா நெசமாவாக்கா?
ஆமாண்டி.
திடீர்னு உன் மாமியார் என் வீட்டுக்கு வந்து என் மாமியால கூப்பிட்டுச்சு.
எதுக்குடி?
எல்லாம் காளையன் வீட்டுக்கு போறதுக்கு தான். அண்ணன் கோவப்படும்ல, அதான் கூட சமாதானப்படுத்துறதுக்கு ஒண்ணுக்கு ரெண்டு பேரா போயிருக்காங்க.
ஓ சரி சரி, அதுவும் நல்லதுதான். பெரியவங்க ஒண்ணுக்கு ரெண்டு பேரா போனா நல்ல புத்திமதி நாளை சொல்லி கூட்டிட்டு வருவாங்கல்ல.
ஆ அதுக்கு தான் போயிருக்காங்க. என்னால நம்பவே முடியலக்கா ஓ மாமியாரான்னு. எப்படிக்கா இப்படி ஒரு மாற்றம்?
ஏய், அவங்களுக்குள்ளேயும் ஒரு நல்ல குணம் இருக்கும். எங்க தான் அவங்களுக்கு பிடிக்காதுடி. ஆனா மகன்க ரெண்டு பேரையும் தலைக்கு மேல தூக்கி வச்சுக்கிட்டு தான் ஆடுவாங்க. என்ன மகளோட சேர்ந்துக்கிட்டு தேவையில்லாத பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு கேப்பாரு போயிட்டு கேட்டு அலைஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு மவளை துரத்தி விட்டோடனே புத்தி வந்துருச்சு. அதான் இன்னைக்கு திரும்பி போய் தம்பியை கூட்டிட்டு வரேன்னு போயிருக்காங்க.
Super super.
அக்கா குழம்பு ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டியாடி? சரி சரி, போதும் கொதிச்சது. ரொம்ப கொதிச்சிச்சுன்னா மீனெல்லாம் உடஞ்சு போயிடும்.
அட வசந்தி, நீ இங்கே தானே?
அட ஆமண்டி நெடுவாளி, நானும் முன்னமே வந்துட்டேன். சரி அக்கா தனியாலாம் எல்லாம் செய்யணுமே, கூட மாட ஒத்தாசைக்கு இருக்கலான்னு தான் வந்தேன்.
அப்ப ரொம்ப நாள் கழிச்சு நம்மளாம் சேர்ந்து பிரியாணி ஒரு புடி பிடிக்க போறோம்னு சொல்லு.
ஆமண்டி, எம்புட்டு நாள் ஆச்சு. முன்னெல்லாம் அடிக்கடி செஞ்சு செஞ்சு சாப்பிடுவோம். யாரு கண்ணு பட்டுதா? ரொம்ப நாளா அவ எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திச்சாச்சு. இப்பதான் மறுபடியும் எல்லாம் சேர்ந்து உட்காந்து சாப்பிட போறோம். உமாலும் வரட்டும்.
ஆமாக்கா, அவ இல்லாதது எனக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. நீயும் அவளும் சேர்ந்து இருக்கிறத பார்க்க எப்படி சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? உண்மையான அக்கா தங்கச்சி கூட இப்படி இருக்க மாட்டாங்க. நீங்க ஆனா அப்படி இல்லை இருந்தீங்க.
எல்லாம் ஊரு திஷ்டிடி. அந்த நாத்து போயிட்டால இனிமே உங்களுக்கு நல்ல காலம் தான். ம் சரிடி, ஆளுக்கு ஒரு வாய் பிரியாணி டேஸ்ட் பண்ணி பாருங்க, ருசி எல்லாம் சரியா இருக்கான்னு. அக்கா அதெல்லாம் நல்லா தான் இருக்கும். இன்னைக்கு எல்லாம் சேர்ந்து தான் சாப்பிட்றோம். அது வரைக்கும் நான் ஒரு வாய் கூட சாப்பிட மாட்டேன்.
ஆமா, நானும் அப்படிதான்.
பாருடா,
உமா வரட்டும், சேர்ந்து சாப்பிட்டுக்குவோம்.
என்ன அதிசயம் எல்லாம் நடக்குது. நெடுவாளி வேற வேணாங்கிறா பிரியாணிய.
ஐயா அக்கா, நான் என்ன வேணாம் நான் சொன்னேன்? உமா வந்தோடனே சேர்ந்து சாப்பிட்டுக்கலான்னு சொன்னேன். நான் என்னைக்குமே பிரியாணி எல்லாம் வேணான்னு சொல்ல மாட்டேன்க்கா. நீ பார்த்து பேசு, இல்லை பிரியாணி கோச்சுக்கும்.
சரிடி சரிடி, வந்தோடனே சாப்பிடுங்க. நான் அப்படியே தம்மை போட்டு இறக்கி வைக்கேன்.
ம்.